உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
நம்முடைய இலங்கை தமிழர்கள் வாழ்வாதாரத்தை உள்நாட்டு கலவரத்தால் வாழ்வாதாரத்தை இழந்து வாடிய போது அவர்களை நேசக்கரம் நீட்ட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் அவர்கள் வந்தவர்களை நாம் அகதிகள் என்று பெயர் வைக்காமல் அவர்களுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்ற பெயரை சூட்டி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற 104 முகாம்களில் அவர்களுடைய குடியிருப்பை வாழ்க்கை ஆதாரத்தை சரியான முறையில் தேடித்தந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த இல்லங்களை எல்லாம் புதுப்பித்து அவர்களுக்கு சிறப்பான முறையில் அவர் தங்குவதற்கு கட்டடங்களை கட்டி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் அடிப்படையில் மாண்பு தமிழக முதல்வர் தன்னுடைய தேர்தல் கால வாக்குறுதியில் முதல் கட்டமாக ஒட்டுமொத்தமாக மொத்தமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவருக்கும் 19,520 குடும்பங்கள் இருக்கின்ற உள்ள 10,469 வீடுகளை 3 கட்டங்களாக பிரித்து கட்ட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஏறக்குறைய 620 கோடி ரூபாய்க்கு இந்த தினம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து முகாம்களிலும் இந்த குடியிருப்புகள் கட்டப்பட்டு மிக விரைவில் கடந்த வாரம் கூட 760 வீடுகளை மாண்பு தமிழக முதல்வர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள்.
மொத்தம் இந்த 10,000 வீடுகள் 760
அதுபோல தமிழகம் முழுவதும் இருக்கின்ற 104 முகாம்களிலும் இதுபோல கட்டடங்களை கட்டி அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், அவர்கள் பாதுகாக்க வேண்டும் உணர்வோடு இன்றைய தினம் பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு அதை பார்வையிட வந்தோம்.
முகாம்ல இருக்கவங்க அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு 220 குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
சொல்லுங்க.
அவங்க குடும்பங்கள் இப்போ அவங்களோட பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகி குடும்பங்கள் வந்து பெருசா இருக்கு.
அதுக்கு வீடு கொடுக்குறோம்.
அவங்களுக்கு இங்க இடம் ஒதுக்கி கொடுக்கணும் தனிப்பட்ட முறையில.
நிச்சயமாக அதாவது மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் உணர்வுகளில் குடும்பத் தலைவர்களுக்கு 1500 ரூபா நீ கொடுக்குறோம். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு 1000 ரூபா, அது 10 வயசு 12 கீழே உள்ள பிள்ளைகளுக்கு 500 ரூபா இன்றைக்கு நம்ம மானியமாக கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு 5 வகையான 8 விதமான பாத்திரங்கள் வருடத்திற்கு அவங்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம் இலவசம். எது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு கேஸ் மானியமாக இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு தேவையான துணிமணிகள் அதையும் மாண்பு தமிழக முதல்வர் வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் 103 முகாமில் இருக்கக்கூடிய 104 முகாமில் இருக்கக்கூடியவர்களுக்கு 20 வேலை வாய்ப்பு, அது மட்டும் சொல்லப்போனால் அந்த தொழிற்கல்வி கூடங்கள் அமைக்கப்பட்டு அவங்களுக்கு செய்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து அந்த பிள்ளைகள் பாலிடெக்னிக் போச்சுனாக்கா, அது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பாலிடெக்னிக் போச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து 10,000 ரூபா. அதே பாலிடெக்னிக் போச்சுன்னா பிஎஸ்சி பிகாம் படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20,000 ரூபா. அதே போன்று பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி எம்காம் படிக்கிற பிள்ளைகளுக்கு 25,000 ரூபா. மேல் படிப்பு உயர்கல்விக்கு போல அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மாண்பு தமிழக முதல்வர் அரசே மொத்த செலவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் உடுக்கையில் இருந்தவன் கை போல இங்கே இடுக்கண் களைவான் நட்பு என்ற அடிப்படையில் இன்றைய இருந்த புலம்பெயர்ந்த தமிழர்களை கண்ணின் இமை போல மாண்பு தமிழக முதல்வர்கள் காத்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளும் பார்த்தீங்கன்னா 821 சுய உதவி குழுக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குழுக்கு வந்து 1,25,000 கொடுத்து அவர்கள் தன் சொந்த கால், பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் சொந்த காலில் நிற்கின்றதுக்காண்டி 1,20,000 ரூபாய் அவருடைய சுய உதவி குழுக்களுக்கு 821 குழுக்களுக்கும் இன்னைக்கு வழங்கி வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை மேம்படுத்த வேண்டும் உணவின் அடிப்படையில் அகில உலகத்தில் எந்த இடத்திலையும் புலம்பெயர்ந்தவர்களை கண்ணினை போல காக்காம மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பார்த்து மற்ற மாநிலங்கள் உலகத்தில் இருக்க மற்ற நாடுகளில் இருக்கிற இந்த மாதிரி உள்நாட்டு கலவரம் அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் பல விதத்தில் அவங்க அடிமையாக தான் வச்சிருக்காங்க. இங்கே மட்டும்தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வு. ஏன்னா அவங்க உறவுகள், நம்ம உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள். அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை பேரை வந்து கண்ணினை போல காத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியெல்லாம் செய்து கொடுத்துட்டு அதில் மற்றவர் பார்த்து பெருமை, மற்ற மாநிலங்கள் பார்த்து பெருமைப்படுகிற பொறாமைப்படுகிற மாண்பு தமிழக முதல்வர் இன்றைய தினம் ஈழத்தமிழர்களை சரியான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.
சார், இப்போ ஒன்றும் இல்லை, வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செய்கிறாங்க இல்லைங்களா? வெளிநாடுகளில் போய் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா தமிழர்கள்? அங்கே இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அங்கே நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க, அடிமைகள் போல் இருக்கிறாங்க, வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செய்கிறாங்க.
ஆம் ஆம் ஆம்.
அவங்களை மீட்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை?
இது நம்ம இது வரைக்கும் பேசுவோம்.
பாதிப்பாடு அப்படி சொல்ல
நம்ம அதை பத்தி ஐநா சபையினுடைய காரியதரிசி வந்து ஒரு அங்கிருந்து வந்தவங்க கூட நம்ம இங்க என்னென்ன செய்துன்றத இதை கொடுத்தோம்னா கூட ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கு வந்தா கூட அவங்க அகதிகளாக தான் பயன்படுத்துறாங்க. ஆனா இங்க மட்டும்தான் தமிழகத்துல இவ்வளவு வாழ்வாதாரத்தை அவங்கள பாதிக்கப்பட்டு வந்து உள்நாட்டு கலவரத்துல பாதிக்கப்பட்டு வந்து தமிழர்களுக்கு இவங்களுக்கு புலம்பெயர்ந்த தமிழர் என்ற பெயர் சூட்டி அவர்களுக்கு அது இல்லாமல் இவ்வளவு வாழ்க்கை ஆதாரத்தை கல்விக்கு அனைத்துக்குமே இது மாதிரி பண்றீங்கன்னு சொல்லி பாராட்டுக்குரியது.
ஒரு இதே போடுங்க,
நான் மேலே நிச்சயமாக ஐநா சபையை போய் நான் என்னுடைய பிரதிபலிக்கணும்னு சொன்னார்.
போதும் போதும் விடு.
ஒரே கொஸ்டின், அரசு பணிகள்ல இடஒதுக்கீடு கொடுப்பீங்க ஈழத்தமிழர்களுக்கு?
நிச்சயமாக செய்துட்டு.
அதெல்லாம் கொடுக்குறாரு.
ஒரே.